நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
மனித உரிமைகளின் முக்கியத்துவம் மடானி Malaysia கொள்கைக்கு ஒத்துப்போகிறது. டெங்கி நோய் தொற்று சம்பவங்கள் அதிகரித்தாலும் தடுப்பூசியை கட்டாயமாக்கும் எண்ணம் அரசாங்கத்திற்கு இல்லை. இஸ்ரேலிய கொள்கலன் லாரி Malaysia விற்குள் நுழைய அனுமதி மறுப்பு. நஜீப்பின் வீட்டுக்காவல் குறித்த மறு ஆய்வு மனு ஜூலை மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. லஞ்ச வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஹம்சா ஜைனுடினின் மகன் குற்றத்தை மறுத்து விசாரணை கோரினார்.
மனித உரிமைகளின் முக்கியத்துவம் மடானி Malaysia கொள்கைக்கு ஒத்துப்போகிறது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார்.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையர் வால்கர் டர்க் உடன் நாடாளுமன்றத்தில் சிறப்பு சந்திப்பு நடந்தது. இச்சந்திப்பில் மனித உரிமைகளின் முக்கியத்துவம் மடானி Malaysia வின் கொள்கைக்கு ஒத்துப்போகிறது என்று பிரதமர் கூறினார். ஒரு நாடு மரியாதை, மனித உரிமைகள் என்ற கருத்தை மறந்துவிடாமல் இருக்க வேண்டும். ஒரு பலமான அமைதியான சமூகத்திற்கு தேவையான அடிப்படை மதிப்புகளின் அடிப்படையில் ஒரு பார்வையை கொண்டிருக்க வேண்டும். அனைத்து குடிமக்களும் அனுபவிக்கும் வகையில் மனித உரிமைகள் பற்றிய விழிப்புணர்வையும் புரிதலையும் அதிகரிப்பதற்காக ஐக்கிய நாடுகள் சபையுடன் Malaysia வின் ஒத்துழைப்பு அதிகரிக்கப்படும். இதில் நாட்டின் தொடர்ச்சியான முயற்சிகளும் அடங்கும் என்று பிரதமர் கூறினார்.
கடந்த ஆண்டு முழுவதும் இவ்வாண்டின் முதல் மூன்று மாதங்களிலும் டெங்கி நோய் தொற்று சம்பவம் அதிக அளவில் அதிகரித்திருந்தாலும் டெங்கி காய்ச்சலுக்கான தடுப்பூசியை கட்டாயமாக்க அரசாங்கம் முடிவு செய்யவில்லை என்று துணை சுகாதார அமைச்சர் லூகானிஸ்மான் அவாங் சவுனி தெரிவித்தார். இருப்பினும் பொது சுகாதார நிலையங்களில் கியூடெங்கா தடுப்பூசி பெறுவதற்கு பொதுமக்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள்.
மேலும் அதிக ஆபத்துள்ள பகுதிகளில், குறிப்பாக மக்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் பொது விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை அதிகரிக்க வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தினார். தற்போது மக்கள் இந்த தடுப்பூசியை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டளவில் டெங்கி காய்ச்சல் காரணமாக மரணித்தவர்களின் இறப்பு எண்ணிக்கை சுழியம் என்ற இலக்கை அடைவதற்கான நடவடிக்கைகளை தனது அமைச்சகம் உறுதி செய்யும் என்று அவர் கூறினார். சுகாதார அமைச்சகம் தகேடா ஜிஎம்பிஎச் என்ற ஜப்பானிய நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட கியூடெங்கா தடுப்பூசிக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த தடுப்பூசி எண்பது விழுக்காடு செயல்திறன் கொண்டது. இவ்வாண்டின் முதல் மூன்று மாதங்களில் டெங்கி காய்ச்சலால் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டு விழுக்காடு அதிகரித்துள்ளது.
கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியில் இருபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு சம்பவங்கள் பதிவாகி இருந்த நிலையில் இவ்வாண்டு இக்காலகட்டத்தில் டெங்கி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாற்பத்து நான்காயிரத்து நூற்று நாற்பத்து நான்காக உள்ளது. கடந்த ஆண்டு முழுவதும் மொத்தம் ஒரு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து நூற்று முப்பத்து மூன்று டெங்கி காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
இஸ்ரேலிய கொள்கலன் லாரி ஒன்று Malaysia விற்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் பெர்லிஸ் மாநில சுங்கத்துறை அதிகாரிகள் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.
பர்லிஸ் படாங் பசார் பகுதிக்குள் நுழைய திட்டமிட்டிருந்த இந்த லாரியை அதிகாரிகள் திருப்பி அனுப்பியுள்ளனர். நேற்று மதியம் பன்னிரண்டு மூன்று மணி அளவில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட கொள்கலன் லாரி பாடாங் பசாரின் சோதனை சாவடியில் நிறுத்தப்பட்டது. சோதனைகள் மேற்கொண்டதில் சம்பந்தப்பட்ட கொள்கலன் லாரி இஸ்ரேல் நாட்டிற்கு சொந்தமானதாகும் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் காரணமாக இந்த லாரி மீண்டும் தாய்லாந்து நாட்டிற்கு அனுப்பப்பட்டது. இஸ்ரேலிய நாட்டின் சம்பந்தப்பட்ட கொள்கலன் கப்பல்கள், வாகனங்கள் யாவும் Malaysia நாட்டிற்குள் வரக்கூடாது என்று அரசாங்கம் முடிவெடுத்த நிலையில் இஸ்ரேலிய வாகனங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக்கின் எஞ்சிய ஆறு ஆண்டு கால சிறை தண்டனையை வீட்டுக் காவலில் அனுபவிக்க அனுமதித்ததாக கூறப்படும் கூடுதல் உத்தரவு தொடர்பான நீதித்துறை மறு ஆய்வை கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் ஜூலை மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது.
நஜீப்பின் விண்ணப்பத்தில் முன்னாள் பிரதமரின் புதிய பிரமாண பத்திரமும் பஹாங் மாநில மந்திரி புசார் வான் ரோஸ்டி வான் இஸ்மாயிலின் பிரமாண பத்திரமும் அவரது நடவடிக்கைக்கு ஆதரவாக வழங்கப்பட வேண்டும் என்று நீதிபதி அமர்ஜித் சிங் இன்று காலை எடுத்த முடிவை தொடர்ந்து இன்று திட்டமிடப்பட்டிருந்த மறு ஆய்வு ஒத்திவைக்கப்பட்டது. இன்றைய நடவடிக்கைகளுக்கு பிறகு ஊடகங்களை சந்தித்தபோது மத்திய அரசின் மூத்த வழக்கறிஞர் அஹ்மத் ஹனீர் ஹம்லி என்ன நடந்தது என்பதை உறுதிப்படுத்தினார். ஜூலை மூன்றாம் தேதி அனுமதி வழங்கப்பட்டால் வழக்கின் தகுதியின் அடிப்படையில் தரப்பினரின் வாய்வழி வாதங்களை கேட்க நீதிமன்றம் தேதியை நிர்ணயிக்கும். வான் ரோஸ்டி தனது வாக்குமூலத்தில் நஜீப் தனது தண்டனையை வீட்டிலேயே அனுபவிக்க வேண்டும் என்று கூறப்படும் கூடுதல் உத்தரவு குறித்தும் தனக்கு தெரிவிக்கப்பட்டதாக கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஒரு லட்சம் வெள்ளி லஞ்சம் பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்ட எதிர்க்கட்சித் தலைவர் ஹம்சா ஜைனுடின் மகன் இன்று கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் தனக்கு எதிரான குற்றத்தை மறுத்து விசாரணை கோரினார். நாற்பது வயதான முகமது ஃபைசால் ஹம்சா நீதிபதி ரோசினா அயூப் முன்னிலையில் தனக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் வாசிக்கப்பட்ட பின் குற்றத்தை மறுத்துள்ளார்.
ரிம்பா மர்பாத்தி மற்றும் பெர்மாய் சொல்யூஷன்ஸ் ஆகிய நிறுவனங்களை சந்தைப்படுத்துதலின் ஆலோசகர்களாக நியமிப்பதற்காக இஸ்மீர் அப்துல் ஹமீத்திடமிருந்து லஞ்சம் பெற்றதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாதுகாப்பு உள்கட்டமைப்பின் விநியோகம், வாடகை, செயல்படுத்துதல், பயிற்சி, ஆதரவு மற்றும் பராமரிப்பு ஆகியவற்றிற்காக மலேசிய நிறுவனங்களின் ஆணையம் முப்பத்து மூன்று மில்லியன் குத்தகை வழங்கியதாக கூறப்படும் ஹைடெக் பாடுவுடன் இந்த குற்றம் இணைக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் கோலாலம்பூர் ஜலன் டுதாமா சத்து பப்ளிகா ஷாப்பிங் கேலரிக்கு அருகில் உள்ள அலுவலகத்தில் இந்த குற்றம் நடந்ததாக கூறப்படுகிறது. எம்ஏசிசி சட்டம் இரண்டாயிரத்து ஒன்பதின் பிரிவு பதினாறு ஏ இன் கீழ் இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, லஞ்சத்தின் மதிப்பை விட ஐந்து மடங்கு அபராதமும் விதிக்கப்படும். நீதிமன்றம் ஃபைசாலுக்கு இருபத்தைந்தாயிரம் வெள்ளி உத்தரவாதத்துடன் உத்தரவாதம் அளிக்க அனுமதித்தது. வழக்கு தீர்க்கப்படும் வரை குற்றம் சாட்டப்பட்டவரின் கடப்பிதழ் நீதிமன்றத்தில் ஒப்படைக்க உத்தரவிடப்பட்டது. ரோசினா இந்த வழக்கின் மறுபரிசீலனைக்கு அடுத்த மாதம் ஜூலை ஐந்தாம் தேதியை நிர்ணயம் செய்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.